இதுவரைக்கும் Rockfort samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலில் அப்லோட் ஆகிற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி ரொம்ப சூப்பராக புடலங்காய் கூட்டு செய்கிறதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த புடலங்காய் கூட்டை நீங்கள் சாதத்துக்கு சைடிஷாக தொட்டு சாப்பிடவே வேணாம். வெறும் வாயில் சாப்பிடும்போதே இந்த புடலங்காய் கூட்டு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் சௌச்சௌ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. புடலங்காய் கூட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போங்க. புடலங்காய் கூட்டு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு யூஸ் பண்ணியிருக்கேங்க. பாசிப்பருப்பை 1 மணி நேரம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த பாசிப்பருப்போட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த புடலங்காய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 புடலங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி க்யூப் சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. புடலங்காய் வேகிறதுக்குள்ளார நம்ம வந்து தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் 2 புடலங்காவுக்கு இந்த சைஸ் அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட வேறு எதுவும் சேர்க்க வேணாங்க. இப்போ 3 விசில் வந்ததுக்கப்புறம் பருப்பும் காயும் நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நீங்கள் லேசாக மசிச்சு விட்டால் போதும். ரொம்ப மசிச்சிங்கன்னா அந்த பொடலங்காய் கண்ணுக்கு தெரியாமல் கரைஞ்சு போயிருங்க. அதனால் பார்த்து மசிச்சுக்கோங்க. இப்போ கூட்டை வந்து நம்ம தாளிச்சிடலாங்க. தாளிக்கிறதுக்கு நான் வடை சட்டியில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, 3/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், வரமிளகா சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடுகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து 3 வரமிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. இதில் காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா வரமிளகாவும் பச்சை மிளகா காரம் மட்டும்தான். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாவும் வரமிளகாவும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 7 சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட 2 பச்சை மிளகாவையும் கீறி சேர்த்துக்கோங்க. இது வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருந்த அந்த பருப்பும் புடலங்காவையும் நம்ம இதில் சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விடுங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த காய் வந்து கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து கூட்டுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துட்டு இதை நான் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கொதிக்க விட போகிறேங்க.
இப்போ அந்த காய் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் மட்டும் இது வந்து அடுப்பில் வச்சுருங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இப்போ கூட்டு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ கூட்டு வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் தூவி இறக்கிட்டோம்னா ரொம்ப சூப்பரான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிருங்க. இப்போ ரொம்பவே சூப்பரான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது Recipes வேணும்னா எனக்கு அதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நான் அதை அடுத்தடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேங்க. என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.